bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய ப்ளூ பிக்ஸில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பேச போகிறோம். அது சொசைட்டிக்கு தேவையான விஷயம் பேசுகிறோம். நம்முடைய உடன்பிறவா சகோதரி saranya jayakumar அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சகோதரின்னு சொல்லிட்டு மேடம் சொல்லிட்டேன், சிஸ்டர்.
பரவாயில்ல, சொல்லு.
இப்போ வந்து ஒரு முக்கியமான டாபிக், லவ் பண்ணலாமா வேணாமான்னு டைட்டில் வச்சுட்டேன். அதாவது ஆணவ கொலைகள். அதாவது வந்து இன்னைக்கு லவ்வுக்கு வந்து ஏகப்பட்ட டைமென்ஷன் கொடுக்குறாங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? இப்போ கெவின் மேட்டராக இருக்கட்டும், சி அதற்கப்புறம் நடந்த இதற்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் ஆகட்டும், இதுக்கு உடனே வந்து ஒரு திராவிட கட்சிகள் இதுக்கு முன்னாடி ஆண்டவர்களும் தற்போது ஆண்டவர்கள் மீதும் உடனடியாக ஒரு டெம்ப்ளேட்டாக வந்து ஒரு அறிக்கை கொடுத்துட்றாங்க. டேட்டு போட்டு பேரை மாற்றி அதை கொடுத்துட்றாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பெற்றோர்களோட கடமை, லவ் பண்ணுறவங்களோட விஷயங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அதெல்லாம் கடந்து தான் வந்திருப்பீங்க.
மனிதன் தோன்றின காலத்திலிருந்து காதல் அப்படிங்கிறது இருக்கு. அது ஒரு இமோஷன் இல்லையா? அது ஒரு இமோஷன். அந்த இமோஷனை வந்து நீங்க செய்யக்கூடாது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆக்சிடோசின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் செய்யக்கூடிய ஒரு வேலை.
ம்
அப்போ இந்த ஆக்சிடோசின் அதிகரிக்கும் போது ஒருத்தரை பார்க்கும்போது இந்த தலை மேலே லைட் எரியறது, டிங் டிங்குன்னு எங்கேயோ பெல் சத்தம் கேட்கறது, இதெல்லாம் ஆமா இதெல்லாம் தோணும் இதெல்லாம் தோணும்.
ஐஸ் வாட்டர் குடிச்ச மாதிரி. ம்
எல்லாருக்கும் எல்லார பார்த்தும் லவ் வருமா? அப்படியெல்லாம் வராது. சி சில நேரங்களில் நம்ம சொல்லுவோம், எப்படிரா இந்த பொண்ணு போய் அந்த பையனை போய் லவ் பண்றா, எப்படி அது நல்லாவே இல்லையே சேர்ந்து. ஆனால் அந்த பொண்ணுக்கு அந்த பையனை பார்க்கும்போது தான் இந்த ஹார்மோன் சுரக்குது, என்ன பண்ணுறது? ஸோ இது ஒரு ஹார்மோன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், அட்ராக்ஷன் அப்படிங்கிறது.
ம் ம்
சில பேர் வந்து இந்த அட்ராக்ஷனை அடுத்த லெவலுக்கு ரிலேஷன்ஷிப்பாக எடுத்துகிட்டு போவாங்க. சில பேர் வந்து என்ன அட்ராக்ஷன் இருந்தாலும் ஐயோ எங்கள் வீடெல்லாம் ஸ்ட்ரிக்ட்டு, இதெல்லாம் ஒத்து வராது எங்களுக்கு அப்படின்னு அவங்களோட இமோஷன்ஸை அவங்களோட அட்ராக்ஷனை கண்ட்ரோல் பண்ணி இருந்த எத்தனையோ பேர் நமக்கு அந்த காலத்துலேயும் தெரியும்.
ஸ்டார்டிங்லேயே
இப்பயும் சில பிள்ளைங்க அப்படி இருக்கிறாங்க. ஸோ இன்ஃபேக்ட் ரூரல் ஏரியாஸ்ல எல்லாமும் நிறையா என்கிட்ட கவுன்சிலிங்க்கு வர பிள்ளைங்க சொல்லும், எனக்கு வந்து என் கிளாஸில் ஒரு பையனை ரொம்ப பிடிச்சிது, ஆனால் எங்கள் வீட்டிலலாம் ஒத்துக்க மாட்டாங்க மேம், அதனால நான் எனக்கு பிடிச்சாலும் நான் வேணாம் வேணான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு அந்த இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறவங்க தான் இருக்காங்களே ஒழிஞ்சு இமோஷன்ஸே வரலை அப்படின்னா அது வெரி ரேர். அவங்களுக்கு வந்து படிப்பில் ஒரு வேளை ரொம்ப இன்ட்ரெஸ்ட், அவங்க செய்கிற ஸ்போர்ட்டில், கல்ச்சரில், இல்லை அவங்க டான்ஸில் ஏதாவது இன்ட்ரெஸ்ட், அதனால அவங்களுக்கு வேறு எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரியான இருக்கலாம்.
ம்
ஆனால் லவ் அப்படிங்கிறது ஒரு இமோஷன். ஆனால் நம்ம வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் மோடுக்குள்ளே என்டர் ஆகும்போது இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா, இதை நம்ம ஃபேமிலி எப்படி எடுத்துப்பாங்க, இப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நம்ம யோசிச்சு தான் ஆகணும். சேத்தன் பகத் ஆத்தர் சொல்கிற மாதிரி, marriage in India is not between two people, it's between two families.
ம் Yeah.
That's true.
இல்லையா? It's between two families.
ம். ம்.
இந்த ரெண்டு குடும்பங்களுக்கும் அவங்கள பிடிக்கணும், அவங்க ஒன்றா வாழணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இன்னும் நம்ம ஊர்ல இருக்கு. அப்ப சில நேரங்கள்ல என்ன ஆகுது, அட்ராக்ஷன் வருது, அது ரிலேஷன்ஷிப்பா மாறுது. ஒரு கட்டத்துல இந்த ரிலேஷன்ஷிப் தேராது, இவனுக்கு ஒரு வேலை இல்லை, இது ஒத்து வராது, இல்லை இந்த பொண்ணு வந்து வேற காஸ்ட், நம்ம வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, வேற ரிலிஜன் நம்ம வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது நிறைய பேர் பிரியிறாங்க.
ம்.
அதையும் மீறி இல்லை யார் வந்தாலும் பார்த்துக்கலாம்டா, நம்ம வாழ்ந்துடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணி பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணி தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், நான் அடம் பிடிச்சு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வெயிட் பண்ணி பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணி நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வாழ்றவங்களும் இருக்காங்க.
வந்து தாண்டாலும்.
இல்லை எங்களுக்கெல்லாம் டைம் கிடையாதுங்க, நாங்கள் ஓடி போயிடணும் அப்படின்னு நினச்சி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ்லேயே வேணாம், பேரண்ட்ஸே வேண்டாம், நம்ம ஓடி போய் நம்ம வாழ்ந்துக்கலாம் அப்படின்ற முடிவை எடுக்கிறவங்களும் இருக்காங்களே. இதில் சார் இதுதான் சரி இது தப்பு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது.
ம்.
சில நேரங்களில் வந்து வெயிட் பண்ணி பண்ணுறாங்க, அவங்களுக்கும் எவ்வளோ ஏஜ் கிராஸ் பண்ணிடுது பாருங்க.
ம்.
அது பேரண்ட்ஸோட என்ன சொல்றது அடம் பிடிக்கிற தன்மை தானே. ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசுலேயே அக்செப்ட் பண்ணியிருந்தா இவங்க இன்னும் சீக்கிரமா கல்யாணம் பண்ணி நல்லா இருந்திருப்பாங்க இல்லையா?
இல்லை, இப்போ ஜாதி மறுப்பு, ஜாதி ஒழிப்பு, லைக் you said Chetan Bhagat சொன்னாருன்ற மாதிரி it's between two families இருக்குன்ற மாதிரி, இப்போ ஜாதிகளை காதலால் மட்டும்தான் ஜாதிகளை ஒழிக்க முடியுன்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம்
பட் கெவின்றவன் வந்து நல்லா படிச்சிருக்கான்.
ம்
Yes, earning more than lakhs.
ம் ம்
See, இந்த விஷயத்தை எப்படி நீங்கள் டீல் பண்ணியிருக்கலாம், டீல் பண்ணியிருக்கீங்கிறது எப்படி அப்ரோச் பண்ணியிருக்கலான்னு பார்க்குறீங்க?
அம்மா என்ன எங்க அப்பா எப்பவுமே சொல்லுவார், எல்லா ஜாதிகளிலும் மதங்களிலும் நல்லவர்களும் இருக்கிறாங்க, அயோக்கியர்களும் இருக்கிறாங்க. எல்லா ஜாதிகளிலும் இருக்காங்க, எல்லா மதங்களையும் இருக்கிறாங்க.
அது மறுக்க முடியாது. ம் ம் ம்
அப்போ இந்த ஒரு காஸ்ட் இந்த ஒரு ரிலிஜன் மட்டும்தான் பியோர் ஒஸ்தி சொல்லவே முடியாது.
ஒஸ்தி. ம்.
இன்ஃபேக்ட் ஏதோ ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு காஸ்ட் ஒரு ரிலிஜன் எடுத்துக்கோங்களேன், எல்லாரையும் மனுஷங்களா நடத்தணும், எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்களோட அந்த கம்யூனிட்டிக்குள்ள ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த மாதிரி நாங்க தனித்துவமா நிக்கணும், நாங்க யாரோடையும் கலக்க மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அவங்க இருக்கவே தேவையில்லை. என்ன கேட்டா அப்படியெல்லாம் வாழ முடியாது.
அவங்க சொசைட்டிக்கு ஆபத்துன்றீங்க.
கண்டிப்பா ஆபத்துங்க.
ம்.
இந்த உலகம் எவ்வளோ பெருசு, எல்லாரோடையும் சேர்ந்து வாழணும். ஒரு மனுஷனோட உயிர் அப்படிங்கிறது எந்த ஜாதியை விட மதத்தை விட கண்டிப்பா உயர் உயர்ந்ததுதான்.
Well said. ம்.
நான் சொல்றது கரெக்டா?
கரெக்டு தான் நீங்கள் சொன்னது.
இப்போ எந்த ஜாதி எந்த மதம் ஒரு மனுஷனோட உயிரை விட பெருசுங்க?
ம்.
நீங்க சொல்லுங்க.
ம்.
இந்த ஒரு ஜாதியை வந்து நான் காப்பாத்தணும் <clears throat> அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு உயிரை போய் கொல்லலான்னா no, that's not okay at all.
வெளி வெளிநாடுகள் வந்து நம்மளை பார்த்து வந்து சிரிக்கக்கூடிய ஒரு விஷயமா அது இருக்கு.
விஷயம் இது. ம்.
That's not okay.
இல்ல, இப்ப ஜாதி பெருமைகளை பத்தி பேசுறது இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இப்ப வந்து சொல்றான், ஒரு பையன் வந்துட்டு அந்த பையன் வந்து is a athlete, எவ்வளோ மெடல்ஸ் வாங்கியிருக்கான்னு ஒரு பக்கம் பெருமைப்படுத்தி பேசுறாங்க. இன்னொரு ஒரு பிரபலமானவர் வந்துட்டு ஏன் உன் பையனை கண்ட்ரோல் உன் பையனை கண்ட்ரோல் பண்ணிருக்க முடியாது, ஆரம்பத்தில் கட் பண்ணிக்க முடியாது, இந்த மாதிரி பேசி ஜாதியை பத்தி பெருமை பேசுறது. இப்போ ஒன்றும் இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் that அந்த Parithabangal டீம், அந்த தம்பிகள் ரெண்டு பேர் வந்து Gopi Sudhakar, அவங்களுக்கு வந்து இவ்வளோ எதிர்ப்பு வருது. ஆக்சுவலாக வந்து அதை காமிக்கா அழகாக சொல்ல வேண்டியதுல ஆணித்தரமாக அடிச்சு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
சார், நான் ஒரு சைக்காலஜிஸ்ட்.
ம்.
எல்லாருமே ஈவன் தவறு செய்யறவங்க கூட ஏன் அந்த தவறு செய்யறாங்க அப்படின்னு யோசிக்கிறவனா.
ம்.
இப்போ ஒருத்தர் ஜாதியை ஏன் தூக்கி பிடிக்கிறாருன்னா அதுல இருந்து அவருக்கு ஆதாயம் கிடைக்கதா இருக்கும் இல்லையா?
ம்.
அவருக்கு ஒரு அரசியல் ஆதாயம் கிடைக்கதா இருக்கும், இல்ல ஒரு லாபம் கிடைக்கதா இருக்கும், இல்ல எல்லாத்தையும் விட நினைக்கக்கூடிய அந்த பவர் அப்படின்னு ஒண்ணு அவர் ஃபீல் பண்றாரு போல இருக்கு இல்லையா?
ம்.
அப்ப அவருக்கு கீழே இத்தனை பேர் இருந்தா தானே அவர் தலைவரா இருக்க முடியும்.
ம்.
எல்லாரும் மத்த மத்த காஸ்ட்டுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு இவருக்கும் அதே ரெஸ்பெக்ட் கொடுத்தா அப்ப இவரும் மத்தவங்களும் ஒன்னாயிட மாட்டாங்களாங்கிற மாதிரியான ஒரு தாட் அவங்களுக்கு.
ம்.
நிறைய பேர் இதை வைத்து அரசியல் செய்கிறார்கள். இன்னும் நம்ம அதை இல்லைன்னு சொல்லவே முடியாது.
ஆணித்தரமாக அடிச்சு சொல்கிறீங்க.
கண்டிப்பா சார்.
ம்.
இங்க வந்து காஸ்ட் அப்படிங்கிறது it's a lot of politics involved in that. இங்க வந்து காஸ்ட் ரீதியான பாலிடிக்ஸ் இன்னும் நம்ம ஊர்ல நடக்கத்தானே செய்யுது, இல்லைன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும் இல்லையா?
ம். ம்.
அண்ட் சில நேரங்கள்ல வந்து பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது கூட நம்ம ஆளுங்களே தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு காரணம் என்னன்னா அவங்களோட கம்யூனிட்டி வளரணும். இப்போ பிறக்கிற குழந்தை எந்த கம்யூனிட்டிக்கு போகும், பாப்புலேஷன் குறைஞ்சிடும்ல அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் தான்.
ம். ம். இல்லை, அந்த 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 வார்த்தை ரொம்ப டீசெண்டாக கேட்பாங்க. நீங்கள் எந்த ஆள்? அதாவது சில விஷயங்கள் சில தலைவர்களை சுற்றி இவரை பிடிக்குமா அவரை பிடிக்குமா, அது ஈவன் ஆஃபீஸ்லேயே இருக்குது, எல்லா இடங்களையும் சுற்று இடங்கள.
ஆமா ஆமா, ஐயோ கண்டிப்பா இருக்கு
இது எப்படி தடுக்கவே முடியாதா? இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து ப்ராடாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சார். என்ன
ஆனால் அதை வந்து ஒரு இல்லை சொல்லப்போனால் இதை சொல்லணும்னு நினைக்கிறேன், ஒவ்வொரு ஜாதிக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இப்போ ஃபுல்லாக வந்துருச்சு இப்போ.
நான் வந்து என்னோட டாக்டரேட் முடிச்ச உடனே எங்க கம்யூனிட்டியில இருக்கிற நிறைய பேர் வந்து, நான் தமிழ்நாடு மாநில குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்துல இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, நம்ம ஆளுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கோம், கவர்மெண்ட்ல இருக்கிறவங்கெல்லாம், நீங்களும் அந்த குரூப்ல இருங்க.
ம் ம்.
நான் ஒரு நாள் கூட அந்த குரூப்ல இல்லை, சேர்ந்த உடனே வெளியில வந்துட்டேன்.
டைரக்டாக சொல்லிட்டீங்களா?
இல்ல இல்ல நான் அவங்கள்ட்ட ஒன்றும் அவங்கள அவங்க சில விஷயங்களை நம்புறாங்க, நம்ம ஏன் அதை போய் ஹர்ட் பண்ணி, எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை, எல்லா மனுஷங்களும் எனக்கு ஒண்ணு, அது என்னோட ஜாதியில இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
நம்ம அதை இது பண்ணக்கூடாது. ஆனால் எனக்கு விருப்பம் இல்லை, உங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது. ம்.
நான் ஒரு நாளும் அப்படி சார், நான் ஒரு ஒரு I am a psychologist, என் காஸ்ட்ல இருக்கவங்களுக்கு மட்டும் தான் நான் பண்ணுவேன் நான் சொல்ல முடியுமா சார்?
சொல்ல முடியாது.
முடியாது.
ஆ.
I am born for everybody, என்னோட purpose of life is different.
ம்.
இந்த மாதிரி நான் என்னோட கம்யூனிட்டியிலிருந்து அப்பாற்பட்டு மற்றவங்களுக்கும் நான் நல்லவளாவே இருப்பேன், மற்றவங்களுக்கும் நான் மரியாதை கொடுப்பேன் அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒரு லெவல் ஆஃப் மெச்சூரிட்டி வேணும். அந்த மெச்சூரிட்டி இன்னும் நிறைய பேருக்கு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மெச்சூரிட்டி அவங்களுக்கு வரும்போது இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பெருசாவே தெரியாது, கண்டிப்பா தெரியாது. இது இது சீங்க, நீங்க பாருங்க, ஒரு கிராமத்துல நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போய் வெளியூர்ல போய் வேலை பார்க்குற ஒரு பையனுக்கு வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. ஆனா எந்த வேலை வெட்டியும் இல்லாம அந்த ஊருக்குள்ள இதே ஜாதியை பேசிக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு, ஆஹ் சொத்துன்னு மட்டும் நான் சொல்ல முடியாது, இதை மட்டுமே வேலையா சேரும்.
கொஞ்சம் பேக்ரவுண்ட் சொத்தோட இருக்கிறவங்களுக்கு வேற எதையும் யோசிக்காம இதை மட்டும் வேலையா, ஜாதி பெருமையை பத்தி பேசுறது.
அப்ப இதை மட்டுமே வேலையா ம் இதை மட்டுமே அவங்களுக்கு வேலையா இருக்கும் போது, சி நன்மை செய்யறதுக்கு நிறைய பேர் வந்து காஸ்ட் பேஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ் கிரியேட் பண்றாங்க.
ம்.
இப்போ ஒரு காஸ்ட்ல இருக்கிற குழந்தையில நாங்க படிக்க வைக்கிறோம், சரி பண்ணுங்க, அது என்னைக்காவது ஒரு நாள் நீங்க மீட் பண்றீங்க, நீங்க பண்றீங்க.
அது நல்ல விஷயங்கள். ம் ம்
ஆனா நாங்க வந்து மத்தவங்களை ஒழிக்கிறதுக்காக கூட்டம் போடுறோம் அப்படின்னா அப்படி கிடையாது. கோ எக்ஸிஸ்ட் பண்ணணும் கண்டிப்பா, இல்லையா? என்னங்க மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படி ஒன்றும் என் கண்ணுக்கு தெரியலை. இன்ஃபேக்ட் நான் சில ஸ்கூல்ஸில் போகும்போது சில பசங்க வந்து இந்த கலர் பேண்ட்ஸ் போட்டிருப்பாங்க கையில்.
ம்
அந்த கலர் பேண்ட்ஸ் வந்து அப்போவே நாங்கள் கமிஷனில் இருக்கும்போது கவர்மெண்ட்டுக்கு ரெக்கமெண்டேஷன் போட்டு அது எதுவுமே இருக்கக்கூடாது ஒரு ஸ்கூலில் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை அபாலிஷ் பண்ணோம். ஆனால் இன்னமும் பள்ளிக்கூடங்களில் நீங்கள் போனீங்கன்னா ஹெட்மாஸ்டரோட ரூமில் எத்தனை எம்பிசி பிள்ளைங்க, எத்தனை எஸ்சி பிள்ளைங்க, எத்தனை ஓசி பிள்ளைங்கன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க.
ம்
அப்போ இது நம்ம எங்க ஆரம்பிக்கிறோம்? கல்விக்கூடங்கள்லயே ஆரம்பிக்கிறோம்.
ஸ்கூல்ஸ்லேருந்து அதை ஸ்கூல்ஸ்லேருந்தே ஆரம்பிக்குது.
அவனுக்கு தெரியும், ஆ அவனுக்கு தெரியாது சார் இதெல்லாம், அவனுக்கு சின்ன வயசுல இருந்து.
இப்போ ஹெச்எம்ஐ பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள்லாம் இப்போ ஹெச்எம்ஐ பார்க்க போகும்போது அந்த காலகட்டங்கள் அந்த மாதிரி எழுதலை. போனோன்னா தலைவர்கள் ஃபோட்டோ இருக்கும், ரெக்கார்ட் புக்ஸ் இருக்கும், சாக் பீஸ் எடுக்கணும், இவ்வளோதான் விஷயம்.
உம்
இப்போ நீங்கள் சொல்கிற விஷயங்கள் வந்து உண்மையிலேயே இப்போ ஸ்கூல்லேருந்து ஆரம்பிக்கணும்.
இது வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ்ல எல்லாம் கிடையாது. இப்போ நிறைய பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் இது போடுறதே கிடையாது.
கிடையாது. ம்
ஆனால் இன்னும் கிராமங்களில் சில அரசு பள்ளிகள்ல இது இருக்கத்தான் செய்யுது. நம்ம இல் கண்டிப்பா என் கண்ணால நான் பார்த்திருக்கேன்.
ம் இது நீங்கள் பார்த்துருக்கீங்க. ம்
நாங்க கமிஷன்ல இருக்கும் போது இது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கேன்.
அப்போ கேட்டிருக்கீங்களா?
இது வந்து மேண்டேட் ரூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை அவங்க ஃபாலோவும் பண்றாங்க. சரி, நீங்க ஒன்று பார்த்துக்கோங்க சார், ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு ஒரு ஒரு ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படிக்கிறான்னு வச்சுக்கோங்க.
ம்
அவங்க அப்பா வந்து ஒரு ரொம்ப நல்ல மனுஷன், எல்லாரையும் மதிக்கிற ஒரு நல்ல மனுஷன், பெருசா ஜாதி மதம் வேறுபாடு பார்க்காத ஒரு மனுஷன்னு வச்சுக்கோங்க.
ம்
அவங்க அப்பா சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழ்றாரு, வேலைக்கு போறாரு, வேலையை விட்டு வர்றாரு. அவனோட ஏரியாலேயே இன்னொருத்தர் இருக்கிறார், ஒரு ஜாதி தலைவர். அவரை பார்க்கும்போதெல்லாம் எல்லாரும் வணக்கம் வைக்கிறாங்க, அவருக்கு மாலைகளும் மரியாதைகளும் குமியுது.
ம்
அப்ப இந்த பையன் யாரை ஹீரோன்னு நினைப்பான்? அவங்க அப்பாவையா இல்ல அந்த தலைவரையா?
தலைவர் தான்.
இல்லையா? அப்ப அந்த தலைவர் என்ன சொல்றாரு? இந்த ஆளுங்கெல்லாம் வரக்கூடாது, அந்த ஆளுங்களை இப்படி பண்ணணும், இந்த ஆளுங்களை அப்படி பண்ணணும், இப்படின்னெல்லாம் சொல்லும் போது இந்த பையன் அதைத்தான் ஃபாலோ பண்ணுவான். அவன் கண்ணு எதை பார்த்து ரசிக்குதோ, யாரை ஹீரோவா நினைக்கிறாங்களோ அவங்கள மாதிரி தானே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ நம்ம எந்த மாதிரியான ரோல் மாடல்ஸை இன்னைக்கு குழந்தைகளுக்கு இந்த சொசைட்டில உருவாக்கிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி தான் இந்த குழந்தைகள் இன்னும் ஒரு முப்பது வருஷம் கழிச்சு இருப்பாங்க. எந்த மாதிரி ஒரு சமுதாயத்தை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது இருக்கு. நம்ம சொல்லிலாம் கொடுக்க முடியாது சார். இதை கண்ணால பாக்குறத தான் அந்த குழந்தை செய்யும். They learn by observation.
ம். ம்.
என்ன கண்ணு பாக்குதோ அதை தானே செய்யும் இல்லையா? அப்போ ஒரு ஸ்கூல்லையே இந்தந்த காஸ்ட் பசங்க எல்லாம் ஒண்ணு, இந்தந்த காஸ்ட் பசங்க எல்லாம் வேற.
ம். ம்.
இதை வந்து ஃபியூவல் பண்ற டீச்சர்ஸுமே இன்னும் சில பேர் இருக்கிறாங்க. நான் எல்லாரையும் சொல்லலை, ஆனா சில பேர் இருக்கத்தான் செய்றாங்க.
இருக்காங்க.
மார்க் வித்தியாசமா போடுறது, வித்தியாசமா பனிஷ்மெண்ட் கொடுக்கறது.
இருக்கு.
ஒரே தவறுக்கு ஒரு கிளாஸ்ல வேற ஜாதி பையனுக்கு ஒரு தண்டனை, வேற ஜாதி பையனுக்கு இன்னொரு தண்டனை.
It's really shocking thing இது. ம்.
ஸோ அவனுக்கு என்ன ஆகுதுன்னா, he starts to feel inferior.
யா.
அப்போ அவன் என்ன பண்ணுவான்? அவன் திமிரிட்டு மேலே வர பார்ப்பான் சார்.
ஆத்திரம் பொங்கும்.
அவன் ஆ அவன் எக்ஸஸா ரெபெல்லியஸ் ரெபெல்லியஸா இருப்பான்.
அவங்கள பார்க்க பார்க்க கோவம் வரும். ம்.
அவனுக்கு நல்லது சொன்னா கூட அவனுக்கு கேட்க தோணாது.
அரகண்டா மாறிடுவான்.
ஆமாவா இல்லையா?
அந்த குழந்தை மனசு, அது குழந்தை மனசுன்னு தான் சொல்லணும். ஸ்கூலில் படிக்கும்போது நீங்கள் என்ன சொல்லி தர, இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ இன்னும் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு தாண்டணும் போல இருக்கு. முப்பது நாற்பது வருஷம் தாண்டணும் போல இருக்கு.
எ- எதுக்காக அதை அவங்க அந்த மாதிரி செய்கிறாங்கன்றது இன்னும் எனக்கு புரியல. இன்ஃபேக்ட் நாங்கெல்லாம் என்னோட ஆஹ், என்னோட ஆஹ், ஸ்- ஆஹ், குழந்தைகள், என்னோட பேஷண்ட்ஸ் சில பேர் வந்து அவங்க ஸ்கூல்ல கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டே கொடுக்காம தான் இருந்தாங்க.
ம்.
ஆனால் இப்போ வந்து இந்த இஎம்ஐஎஸ்ல கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும், அதனால கொடுத்துருங்க, நாங்கள் வந்து காஸ்ட் வைஸாக கணக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்றதுனால அதை பற்றி தெரியாத குழந்தைகளுக்கும் அதை பற்றி தெரிய வருது இல்லையா?
ம்.
ஸோ அப்படின்னு ஒன்றத்தை பற்றி தெரிய வர்றது பிரச்சனை இல்லை. ஆனால் அதனால இருக்கக்கூடிய டிஸ்கிரிமினேஷன் அந்த குழந்தை பார்க்கக்கூடாது. அதை பார்த்து ஒரு குழந்தை வளரக்கூடாது. எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தணும். புவர் ரிச் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கிரிமினேஷன், இவங்க எவ்வளோ பெரிய, ஏன்னா ஒரு ஒரு ஸ்கூலில் எனக்கு ஞாபகம் இருக்கு ஒரு கேஸ். ஒரு பையன் வந்து ஆஹ், அந்த டீச்சர் வந்து வாத்தியார் வந்து ஆம், வேற ஒரு காஸ்ட்டை சேர்ந்தவர். அப்போ இந்த பையன் என்ன சொல்றான், எங்கள் வீடு எவ்வளோ பெரிய சைஸ் தெரியுமா, உங்கள் வீடு எவ்வளோ பெரிய சைஸ் தெரியுமா, எங்கள் வீட்டு கிச்சன் உங்கள் வீட்டு சைஸு, நீ என்னை பார்த்து கேள்வி கேட்குறியா, அசைன்மெண்ட் எழுதலைன்னு கேள்வி கேட்குறியா? இது அந்த குழந்தை ஓவர் நைட்ல திடீர்னு ஒரு நாள் கற்றுக்கிட்டு வந்து பேசாது. சின்ன வயசுல இருந்து காதுல கேட்டதைத்தான் அந்த குழந்தை பேசும். கேட்ட வார்த்தைகளை தான் குழந்தைகள் பேசுவார்கள் அப்படிங்கிறது நம்ம அப்ப என்ன சொல்லி கொடுக்குறோங்கிறது is so important. ஆனா சார், என்னதான் நம்ம சொல்லி கொடுத்தாலும் இந்த காதல்னு ஒண்ணு வரும்போது சொல்லி கொடுத்ததெல்லாம் காணாம போயிடும்.
அப்படின்றது ஸ்பார்க்கு.
ஆ, அப்படி போயிடும், அப்படி போயிடும்.
ம்.
எனக்கு ம், சில சில கேசஸ்ல வந்து ஓடி போய், ஆமாமா ஆமா ஓடி போய் எலோப்பிங் கேஸ் வந்து இந்த கோயம்புத்தூர் சைட்ல இருந்து நிறைய பேர் கூட்டிட்டு வருவாங்க.
நான் அதுதான் கேட்கலான்னு நினைச்சேன். உங்களுக்கு இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எலோப்பிங் கேஸ் பாருங்க, இப்படி ஓடி போயிட்டா அவன் மனசு எப்படியா.
ம். அது எப்படி பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸோட ஃபீல் எப்படி இருக்கும்?
சொல்ல முடியாது.
சி ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு மாதிரி. இப்போ நீங்க கோயம்புத்தூர்லாம், கோயம்புத்தூர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்க ஏதாவது செஞ்சுப்போம், எங்க மான மரியாதைக்காக நீ இப்படி இருந்துக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய பேரண்ட்ஸ் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
ம்.
திருநெல்வேலி சைடெல்லாம் ஒன்னே ஏதாவது செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரண்ட்ஸை பார்த்துருக்கோம்.
ம். அங்க விட்டுருவேன். ஆ.
ஆமா ஆமா, அங்கெல்லாம் அப்படித்தான்.
ம்ஹ்ம்.
இந்த மதுரை சைடெல்லாம் எடுத்தீங்கன்னா, நீ பத்து நீர் தங்கம், ஒன்றும் ஒன்றும் செய்ய மாட்டோம், வர்றான்ல அவனை பார்த்துக்கிறோம் இப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு மாதிரி பேரண்ட்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும் காமனா.
உடம்புலயே ஊறி இருக்கும் காமன் சென்ஸ்.
ஆமா, ஆனா சிட்டியில வந்து கண்டிப்பா அந்த தாட் வந்து கொஞ்சம் கம்மி
நான் அதுதான் சொன்னேன். சிட்டில அந்த தாட் ப்ராசஸ் கம்மி ஆயிடுச்சுல்ல.
கம்மி ஆயிடுச்சு. ஏன்னா இங்க வந்து ஃபாஸ்ட் மூவிங் லைஃப். அவங்க எல்லா ரிலிஜியஸ், ஆமா, எல்லா ரிலிஜன்ஸ்ல இருக்கிற ஃபெஸ்டிவல்ஸையும் இங்க கொண்டாடி பழகியாச்சு.
ஓன் டெசிஷனு ரெண்டு பேரும் சம்பாரிப்பாங்க.
ஒரு அப்பார்ட்மெண்ட்டுன்னு இருந்தா அதுல வெவ்வேறு விதமான மனிதர்கள் இருக்கத்தான் செய்றாங்க. குரூப் எல்லாம் ஃபார்ம் பண்ணிப்பாங்க. ஆனா ஒருத்தர் ஒருத்தர் கண்டிப்பா ரெஸ்பெக்ட் பண்ணிப்பாங்க.
ஆனா இப்ப இத பார்க்குறவங்க கூட சொல்லுவாங்க, சிட்டில இருக்கிறவங்க நீங்க ஈஸியா சொல்லிட்டு போயிட்டீங்க. வில்லேஜ்ல அப்படி இல்ல. அதாவது என்ன ஒரு விஷயம் நான் அடிக்கடி சொல்றதுன்னா, பக்கத்து வீட்டுக்காரன் என்ன நினைப்பான்? எந்த ஒரு விஷயம் ப- இப்படி நினைச்சு சொந்தக்காரன் நினைப்பான்.
சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க
அது எந்த விஷயமும் சொந்தக்காரன் நினைப்பான். இப்ப இந்த பிள்ளைய வந்து நான் என் தங்கச்சி இப்படி போயிட்டான்னா, அந்த பையன் எவ்வளோ மனசு ஆசையோட வந்திருப்பான் வீட்டுல கூப்பிடுறாங்கன்னு சொல்லி. சரி, இதை பத்தி பேசின இப்ப வந்து அந்த அந்த பசங்க ரெண்டு பேர் கோபி சுதாகரை வந்து வச்சு, அதாவது அஹ், என்னன்னா பாசிட்டிவ் நோட் வருது, டோட்டலாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ ஜாதி வந்து இப்போ என்னதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வுன்னு நினைக்கிறீங்க? நீங்க கட்சிகள் சார்ந்து பேசவே வேண்டாம், நம்ம எப்பவுமே அதை பத்தி பேசுறதில்ல. பட் இதற்கான தீர்வு, ஆனால் நீங்க சொன்னது பார்த்தா ஷாக்கிங் பார்த்தீங்கன்னா இன்னும் பல வருஷம் நீடிக்கும் போல இருக்கு.
சார்? அதாவது இது வந்து நிப்பெட் இன் த பட்டுன்னு சொல்லுவோம்ல, சின்ன வயசுல இருந்தே இந்த தாட்டை வந்து அவன் மனசுல இருந்து எடுத்துடணும்.
ம். ம்.
எல்லா குழந்தைகளும் ஈக்குவல், உன் கிளாஸ்ல எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்து அப்படின்னு நம்ம எப்படி சொல்லி கொடுப்போம்?
ம்.
முதல்ல நம்ம நடத்தணும்.
ம்.
நம்ம நடத்தும் போது நடந்து காட்டணும், கண்டிப்பா நடந்து காட்டணும் இல்லையா?
நடந்து காட்டணும், அதுதான் முக்கியம்.
ஏன்னா அவன் பாக்குறான். அவன் சி இந்த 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 பையனோட கேஸ்லயே கூட அந்த அப்பா அம்மா டைரக்டா இறங்கி இதை செய்தாங்களா? யார் செய்தா சொல்லுங்க?
பையன், அவங்களோட பையன்.
ம் ஏன்னா இளம் ரத்தம், அவனுக்கு மூளையும் இன்னும் ஃபுல்லாக பெருசாக டெவலப் ஆயிருக்க வாய்ப்பே கிடையாது. இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுக்கு மேலே தான் எடுக்கிற டெசிஷன்ஸ் கரெக்டாக இருக்கும். ஏதோ ஒரு வேகம், இளம் கன்று பயமறியாது மாதிரி இதோட கான்சிக்வன்ஸ் என்ன, நம்ம எதனால் இதை செய்கிறோம், இதெல்லாம் எதுவுமே அவன் யோசிக்கவே இல்லை பாருங்க. சரி, நான் வந்து இந்த கோபி சுதாகரோட வீடியோவே பார்க்கும்போது அதில் அவங்க சொல்கிறாங்க, ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு போய் செய்ய வச்சிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. பல நேரங்களில் என்னை பொறுத்த வரைக்கும் அது நடக்குது, அது உண்மைதான். நான் வந்து நிறையா பசங்க வந்து இந்த மாதிரி காஸ்ட் பேஸ்ட் வயலன்ஸில் ஈடுபடுற பசங்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன். ஏன் இப்படி பண்ணுற, இது எங்கே இருக்குன்னா ரூட் பார்த்தா அவங்க ஏரியாவில் அவங்க வீட்டில் அப்படித்தான் இருக்கும்.
ம்.
அங்கிருந்து வர்றது தான் இது, வேற எங்கேருந்தும் வராது.
ம்.
அங்கேருந்து வர்றது தான் கண்டிப்பாக. ஸோ அதை நம்ம அபாலிஷ் பண்ணணுமா இருந்தால் வீடுகள் மாறணும் முதல்ல. ஸ்கூல்ஸ் எல்லாம் தானாக மாறிடும் சார். வீடுகள் வந்து மாறணும். ஸ்கூலில் நம்ம நம்ம காஸ்ட் வைஸாக பிரித்து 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 நீ இவங்களோட தான் இருக்கணும், நீ இவங்களோட தான் படிக்கணும், நீ இவங்களோட தான் உட்காரணும்னு நம்ம சொல்கிறது கிடையாது.
ம்.
ஆனால் வீடுகளில் அப்படி சொல்கிறாங்க.
ம்.
நீ ஏன் அவனோட ஃப்ரெண்டாக இருக்க, அவன்லாம் என்ன ஆளு, எதுக்கு நீ ஃப்ரெண்டாக இருக்க?
இதான ஆ அது ஃப்ரெண்ட்ஷிப்லேருந்தே ஆரம்பிக்குது அது.
ஆமாவா இல்லையா?
அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராத. இல்லை, நாங்கள் படிக்கிற காலத்தில் அது எப்படி டீசெண்டாக கேட்பாங்கன்னா, நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்கள் அப்பா எங்கே ஒர்க் பண்ணுறாரு, உங்கள் அம்மா எங்கே ஒர்க் பண்ணுறாங்க, நீங்கள் எந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கீங்க, if it comes unders any காலனினா okay next time வந்து நம்ம வீட்டில் தண்ணி கொடுக்க மாட்டாங்க, அந்த ஒரு விஷயம் செய்ய மாட்டாங்க.
கூட்டிட்டு வர. ம் ம் ம்
இது வந்து இந்த மாதிரி இருக்கிறது.
சார் அது எனக்கு சின்ன வயசுல எனக்கு நடந்திருக்கு.
அதுதான் கேட்டேன், உங்கள் அப்பா உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாரு, அதுதான் எனக்கு வேணும்.
ஆமா, சரி, நாங்க வந்து இந்த எம்பிசி கேட்டகரியில வர்றோம்.
See, when you are entering into the teenage, அப்போ அப்பா என்ன உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு?
ஆமாமா சார், நாங்க வந்து சில வீடுகளில் நான் நான் வளர்ந்தது வந்து மயிலாப்பூர்ல.
ம்.
நான் சில வீடுகளில் போகும்போது சின்ன வயசுல அங்க வந்து எங்களுக்கு மட்டும் பிளாஸ்டிக் கப்பில் தான் தண்ணி தருவாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் எவர் சில்வர் கப்பில் தண்ணி தருவாங்க.
ஏன்? ஆ ஆ ஆ
அது அது அப்படித்தான். அது ஏனோ தெரியல. அதை தான் எனக்கு அது ஒன்று, எனக்கு தண்ணி கொடுத்தா போதும், அது எதில் கொடுத்தா என்ன, எதில் குடிச்சா என்ன.
தண்ணி குடிச்சா போதும், நம்ம எதுல குடிச்சா என்ன?
ஆனால் என் கூட வர்ற என்னோட ரிக்ஷா மேன் வந்து சொல்லுவார், பாத்தியா தங்கம் உனக்கு மட்டும் பிளாஸ்டிக் கப்பில் கொடுக்குறாங்க பாத்தியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அது என்ன பெருசாக பாதிக்கலை. சரி, அதை வந்து திரும்ப திரும்ப என்கிட்ட யாராவது ஒரு வேளை சொல்லியிருந்தா அது என்னை பாதிச்சிருக்குமோ என்னவோ தெரியல. என்னோட ஃபோக்கஸ் படிப்பு அப்படின்னு இருக்கும்போது வேற எதுவுமே என்னை பாதிக்கல.
அதுதான் உங்களோட கோல் அச்சீவ்மெண்ட் எல்லாமே.
ஆமா ஆமா.
ஆ
அதனால அப்பா வந்து இதெல்லாம் பேசுறதே கிடையாது. இந்த டாபிக் வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்கு இல்லைன்னு கூட சொல்லணும்ல, இல்லைன்னு சொல்றது இல்லை. இன்ஃபேக்ட் நான் அதையே ஃபாலோ பண்ணுவேன். இன்னும் ஸ்கூல்ஸுக்கு போனா ஜாதியை பத்தி மதத்தை பத்தி இருக்கணும்னு நான் சொல்றது இல்லை, இல்லைன்னு நான் சொல்றது இல்லை, அதை பத்தி நான் பேசுறதே இல்லை.
பேசுறது அந்த டாபிக்கே வேண்டாம்.
டாபிக்கே வேண்டாமே, எதுக்குங்க நான் பேசிக்கிட்டு?
ம்.
இன்னும் பேச வேண்டிய பேச வேண்டிய விஷயங்கள் எத்தனையோ இருக்கு, கத்துக்க வேண்டிய விஷயங்கள் குழந்தைகள் எத்தனையோ இருக்கு.
செல்ஃப் டிசிப்ளின் மட்டும்தான்.
இன்னைக்கு ஸ்பேஸ் சயின்ஸ் இருக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, நம்ம ரொபாட்டிக்ஸ்ல எங்கேயோ போறோம், எக்கனாமிக்கலி இந்தியா எங்கேயோ வளர்ந்துருக்கு. நான் வந்து ரீசெண்டாக சவுத் கொரியாவுக்கு போனப்போ ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிட்டு நான் அம்பாசடர் ப்ரோக்ராம்க்கு போனப்போ என்னோட பாஸ்போர்ட் அங்கே இமிக்ரேஷனில் கொடுக்கும்போது இந்தியன் பாஸ்போர்ட்டுக்கு எவ்வளோ வேல்யூ தெரியுமா சார்? நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதை அனுபவிச்சது இல்லை, ஆனால் இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. அவ்வளோ value.
It's really proud moment உங்களுக்கு.
Yes, it's definitely proud. அதில் எனக்கு சந்தேகமே கிடையாது.
ம்.
You from India அப்படின்னு சொல்லும் போது அப்போ இன்னும் என்ன செய்து என் நாட்டை நான் வந்து பெருமைப்படுத்தலாம்.
பெருமைப்படுத்தலாம், அது மட்டும்தான் எண்ணமா இருக்கு.
இன்னும் நம்ம நம்ம நாட்டில் வந்து இன்னும் ஹைஜீன் வேணும், சுத்தமாக இருக்கணும். இன்னும் இந்தியா சுத்தமாக இல்லைன்னு சொல்கிறாங்க.
அதுதான்
ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. இதை போட்டு நம்ம நோண்டிக்கிட்டே இருந்தால் நம்ம எப்படி சார் உருப்படுறது?
அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போவோம்.
அட இது தேவையில்லை, அவ்வளோதான்.
ம்.
நான் அதனால ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது இதை பற்றியே நான் பேசுறது கிடையாது.
ம்.
நீ எந்த சாமியை கும்பிடுறியோ அந்த சாமியை நீ நல்லபடியாக கும்பிட்டுக்கோப்பா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை கூட நான் சொல்றது கிடையாது.
எல்லாரையும் நான் மதிப்பேன், எல்லாரையும் நான் மதிப்பேன், எல்லா ரிலிஜன்ஸும் நான் செலிப்ரேட் பண்ணுவேன். இன்ஃபேக்ட் எங்கள் அப்பாவோட எனக்கு இருந்த ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு இன்சிடென்ட் சொல்லணும். அவரோட நான் வந்து ஒரு வாட்டி ஏலகிரிக்கு ஆஃபீஸ் டூர், எங்கள் அப்பாவோட ஆஃபீஸில் இருக்கவங்க எல்லாரும் சேர்த்து டூர் கூட்டிகிட்டு போகும்போது அஹ், அப்துல் ஜப்பார் சார், அவர் வந்து இந்த கிரிக்கெட் கமெண்டேட்டரி தமிழில் பண்ணுவார், அப்பாவோட ஃப்ரெண்டு.
தெரியாது. ம்.
ஸோ அவரும் வந்து உட்கார்ந்துருந்தாரு. சாப்பாடு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லும்போது ஒரு பையன் வாங்கிட்டு வாங்கிட்டு வரத்துக்கு எடுக்கிறான். என்னெல்லாம் வேணும் என்னெல்லாம் வேணும், சிக்கன் வேணுமா பிரியாணி வேணுமா அப்படி எடுக்கும்போது அவர் வந்து ஹலாலா இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
ஸோ அப்பாவுக்கு பக்கத்துல இருந்த அப்பாவோட அந்த ஸ்டாஃப் வந்து அப்பாவுக்கு இதெல்லாம் விருப்பம் இல்லை, இதுலெல்லாம் அவர் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு, என்ன நீங்க ஹலால் ஹலாலுங்கிறீங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நீங்க பாட்டுக்கு எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியதானு அப்பாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. He said no, அந்த மாதிரி நீ எதுக்கு சொல்ற? அவர் அதை நம்புறாரு, அவர் அதை விருப்பப்படுறாரு, அதை நம்ம மதிக்க கத்துக்கணும்.
ம்.
உனக்கு பிடிக்கலன்னா நீ ஃபாலோ பண்ணாத, அவரை ஃபாலோ பண்ணாதன்னு சொல்றதுக்கு உனக்கு உரிமை கிடையாது.
ம்.
Such a great learning for me.
ம்.
See, நம்ம வந்து பகுத்தறிவு பேசுறேங்கிற பேர்ல மத்தவங்களோட சென்டிமெண்ட்ஸை ஒரு நாளும் ஹர்ட் பண்ணக்கூடாது.
ஹர்ட் பண்ணக்கூடாது. ம்.
எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் இதை ஃபாலோ பண்றது இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அப்படி ஒரு விஷயமே கிடையாது, நீங்கெல்லாம் பண்றது முட்டாள்தனம் அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும் இல்லையா? சி, அதே ஆன் that same context சில பேர் வந்து அவங்களோட காஸ்ட்டும் காஸ்ட் பேஸ்ட் பிலீஃப்ஸையும் ரொம்ப ஃபாலோ பண்றாங்க.
ம்.
நன் நல்லது, நீங்க ஃபாலோ பண்ணுங்க. எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை, நான் ஃபாலோ பண்ணல. ஆனா உங்க நம்பிக்கைகளை வச்சு மத்தவங்களுக்கு நல்லது செய்யுங்க. என்னைக்கு அது இன்னொரு இன்னொரு மனுஷனோட வாழ்க்கையை பாதிக்குதோ, உயிரை எடுக்குதோ, அன்னைக்கு வாய்ஸ் பண்ணணும். யாரா இருந்தாலும் வாய்ஸ் பண்ணணும். மத்தவங்களை பாதிக்குதுன்ற பட்சத்துல அதை நீங்க நம்பாதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ம்.
அது உங்களை மட்டும்தான் நல்லது செய்து, நீங்க மட்டும்தான் அதுல வந்து ஆஹ், நல்லது அனுபவிக்கிறீங்கன்னா பரவாயில்ல, செய்துட்டு போங்களேன், அதுல ஒண்ணும் தப்பு கிடையாது.
ம்.
ஆனா இன்னொரு மனுஷனை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எந்த உம் அது முடியாது.
எங்கேயுமே அனுமதிக்க முடியாது. ஓகே. உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை தெரிவிச்சிங்க. ஸோ லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி யார் என்ன விஷயம் பார்க்கணுன்ற மாதிரி தான் இன்றைய சமுதாயம் வந்து ஒரு விஷயமா எடுத்து போயிட்டுருக்கு. ஸோ உங்களுடைய விஷயங்கள், நீங்கள் சொன்ன கருத்துக்கள், நம்ம வந்து அந்த முக்கியமாக அந்த Gopi Sudhakar பேசின விஷயங்கள் உண்மையிலேயே நல்ல விஷயம். இது வந்து பெற்றோர்கள் சொல்லி கொடுக்கறது மூலமாக தான் எந்த மாற்றமும் வருன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.